ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவரின் கூலி படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிகிடு மியூசிக் சாங்கை வெளியிட்டுறாங்க sunpictures. Single வெளியான உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டி தொட்டியங்க அப்படியே பட்டியை கிளப்புதுங்க. ரிலீஸ் ஆன ஒரு 14 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40 மில்லியன் வியூஸை வந்து தொடப்போகுது. தலைவர் வர்றதே 15 டு 20 செகண்டுக்குள்ளே தான். அதுக்கே வந்து செம வைப்பாகுதுங்க. தலைவரை பாட்டு ஃபுல்லாக தேட்டரில் பார்க்கும்போது தேட்டரே பிளாஸ்ட் தான். இத்தனைக்கு வந்து மியூசிக் வீடியோவில் வந்து அனி சால்டி இவங்களை வச்சு ஆட வச்சிருக்காங்க. ஆனால் படத்தில் வந்து ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா தலைவர் உபேந்திராவும் அப்படியே டான்ஸ் ஆடி இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே வந்து ஹைப்பு வந்து எகிரிக்கிட்டு இருக்கு, மரண மாதம் எகிரிட்டு இருக்கு. இப்போ இந்த சிகிடு வைப்பும் சேர்ந்து ரிலீஸ் ஆகி தாறுமாறாக அப்படியே காட்டுத்தனமாக வந்து வெறித்தனமாக அப்படியே எகிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.